ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். S G T T R B shortfall vacancy. இந்த ஷார்ட்ஃபால் வேகன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாலு நபர்கள் கூப்பிட்ருக்காங்க. இதில் பதினாலு நபர்களும் எஸ்டி பிரிவினை சார்ந்தவர்கள், பதினோரு நபர்கள் ஏற்கனவே CV சென்றவர்கள், மூன்று நபர்கள் தான் புதிய நபர்கள். இது என்ன சார் அப்படின்னா, இந்த ஷார்ட்ஃபால் வேகன்சியை பற்றி விரிவான தகவல் இந்த சேனலில் தொடர்ச்சியாக இடம்பெறும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சிவிக்கே போகாதவங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது வந்து பதினோரு ஆசிரியர்கள் CV சென்றவர்கள் தான், மூன்று ஆசிரியர்கள் தான் CV செல்லாதவர்கள். ஏன்னா CV லிஸ்ட்டிலேயே பதினோரு ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்போ இந்த ஷார்ட்ஃபால் வேகன்சி எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இது பழைய வழக்கோட தீர்ப்பின் அடிப்படையில் இந்த ரெக்ரூட்மெண்ட் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து ஏற்கனவே நடந்து முடிந்த வழக்கோட தீர்ப்பின் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான ரெக்ரூட்மெண்ட் இல்லை. காரணம், நியமன தேர்வு வேணான்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டம், நியமன தேர்வு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீவோ இருந்த காலகட்டங்கள். அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இங்கே இப்போ கோர்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஒரு கண்டெம்ட் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வழக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அது லெட்டராக ஃபார்வர்ட் ஆகிருக்கு. அப்போ இந்த வழக்குகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்திலேருந்தே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினெட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் வந்திருக்கு பாருங்கள். The communication from the Directorate of Elementary Education vide letter R C number triple zero four double nine department one கொடுத்து டூ தௌசண்ட் நைன்டீன் கொடுத்துருக்காங்க. Dated number eleven eleven two thousand twenty five. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் தேதி தொடக்க கல்வி இயக்குநர்களத்துலேருந்து என்ன போயிருக்குன்னா லெட்டர் போயிருக்கு டிஆர்பிக்கு. அதான் கொடுத்துருக்காங்க, Directorate of the Elementary Education. அப்போ நம்ம தொடக்கல்வி இயக்குநர்கள் நரேஷ் சார் அவர்கள், நரேஷ் சார் அவர்கள்கிட்டேருந்து என்ன போயிருக்கு அப்படின்னா, the post of secondary grade teachers, முக்கியமாக ஷார்ட் ஃபால் வேகன்சி பார்த்தா post of secondary grade teachers teachers recruitment போர்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போது இந்த மூன்று தகவல்கள் சார்ந்ததான் இது வந்திருக்கு. இதில் விரிவாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த வழக்குகளெல்லாம் வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்காக போடப்பட்டது கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் அரசு பணிகளில் இருக்கின்ற காலி பணியிடங்கள், S C, S C and S T, schedule caste, schedule tribes, இந்த பிரிவினர் சார்ந்தவர்களுடைய ஷார்ட்ஃபால் வேகன்சி நிரப்பப்படாமல் இருக்குது, அதை கணக்கெடுத்து நிரப்புங்கன்னு சொல்லிட்டு டிஎன்பிசிக்கும் பொருந்தும், மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் பொருந்தும், டிஆர்பிக்கும் பொருந்தும். இந்த வழக்கானது கருப்பையா என்கின்ற ஒரு ஆசிரியரால், ஆசிரியர் ஒரு பொது நபரால் தொடரப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம அடுத்த பார்ட் டூவில் பார்க்கலாம். இது முக்கியமாக இது டீட்டெயிலாக பார்க்கணும். இது வந்து பிடிக்கும் பொருந்துமா, எஸ்சிடிக்கும் பொருந்தது போல் பிடிக்கும் வருமா, பிஜிக்கும் வருமா, மிகப்பெரிய கேள்வி இருக்கனால இதை தொடர்ந்து இது ஒரு விசாரணைக்கு உட்பட்டு நம்ம பதிவு கொடுக்கறது எல்லாருக்கும் ஒரு தெளிதலாக இருக்கும். இதை நம்பினீங்கன்னா அப்படியே லைக்கை போட்டு உங்கள் கமெண்ட்டை போடுங்க. உங்களுக்கு பிடி தொடர்பாக ஷார்ட்ஃபால் வேகன்சி வேணும்னா அடுத்த பதிவு வரும். உங்களுக்கு பிஜி டிஆர்பி தொடர்பான ஷார்ட்ஃபால் வேகன்சினா அடுத்த பதிவுகள் வரும்.
இப்போ இந்த ஷார்ட்ஃபால் வேக்கன்சி பேசிக்கலாக இதுதான். கருப்பையா என்கின்ற ஒரு நபர் தொடர்ந்த வழக்கால் T N P S C Medical Recruitment Board and T R B இந்த தேர்வு முகமைகளில் கடந்த காலங்களில் நிரப்பப்படாமல் இருக்கிற எஸ்சி எஸ்டி வேக்கன்சியை நிரப்புங்கன்னு சொன்னதுனால டிஆர்பிக்கும் லெட்டர் ஃபார்வர்ட் ஆகிருக்கு. அந்த லெட்டர் க ஃபார்வர்டான காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்து பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அந்த வழக்கு. The communication from the Directorate of Elementary Education வந்து இப்போ ரீசன்ட் தான். அப்போது ப தொடக்கல்வி இயக்குனர் நரேஷ் சார்கிட்டேருந்து டிஆர்பி போன லெட்டரோட டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த லெட்டர் வந்து டிஆர்பி கிட்ட போயிருக்கு. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் காலகட்டத்தில் நமக்கு தெரியும், ஏன் சார் இதை நிரப்பலைன்னா அப்போ தான் நாங்கள் நியமன தேர்வு வைக்க போகிறோம், அதன் வழியாக தேர்ந்தெடுக்குன்றதுனால இந்த ஷார்ட்ஃபால் வேகன்சியை நிரப்பாமையே வச்சுருந்துருக்காங்க. இப்போ அதோட தேவைகள் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம சட்டசபையில் சிந்தனை செல்வன் அவர்கள் அடிக்கடி இதை கேட்பார். சிந்தனை செல்வன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அடிக்கடி கேட்பார், ஷார்ட்ஃபால் வேகன்சி நிரப்புவீங்களா அப்படின்ட்டு. அப்போது இறுதியாக பார்க்கலாம் எத்தனை பேர் CV போனவங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேஜில் போகலாம். இந்த பிடிஎஃபோட இது வந்து CV லிஸ்ட்டு, எஸ்ஜிடியோட CV லிஸ்ட்டில் போனீங்கன்னா நூற்றி பதினோராவது பக்கத்தில் நூற்றி பதினோராவது பக்கத்தில் சிவராஜ் அப்படின்னு ஒரு சார் வந்து லாஸ்ட் எஸ்டி கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து யார் வந்து நிரப்பப்பட்டிருக்காங்க செலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா சிவராஜ்னு ஒரு சார் இருப்பார். அவருக்கு அப்புறம் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ கூப்பிட்ருக்காங்க. இது இருக்குது பாருங்கள், சிவராஜ். இது வந்து ரேங்க் நம்பர் மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது. இங்கே இருக்குது பாருங்கள், மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது. So Sivaraj Sivaraj sir last selectionist, எஸ்டியில் last selectionist இருக்கார். இப்போ கூப்பிட்ருக்கவங்களாம் யாருன்னா அடுத்து அப்படியே தொடர்ச்சியாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்து Lavanya Arumugam and Kumar and Rajamani and Ramya Devi, Karthik. அடுத்து எஸ்டியில் கார்த்திக் இருக்காங்க. இது கார்த்திக். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் சார், கோவிந்தராஜ். அதையும் தொடர்ந்து ஒரு அடுத்த பேஜில் இந்திரா. அதுக்கு அடுத்து இருக்காங்க முத்துராஜ். அடுத்து அடுத்து முத்துராஜ். அதுக்கப்புறம் சத்யா அண்ட் அழகேசன். ஸோ இதுதாங்க. ஸோ நமக்கு லாவண்யா சிஸ்டர்லேருந்து அழகேசன் சார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா CV போனவங்க தான். பதினோரு நபர்கள் CV போனவர்கள் தான். இவர்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் யாரையும் சிவிக்கு கூப்பிடல. ஸோ இவர்களோட மார்க்கு எழுபத்தி ஏழு. ஸோ எழுபத்தி ஏழுக்கு பிறகு சிவியில் யாருமே, ஏன்னா அது one is to one point two five ரேஷியோன்றதுனால அழகேசன் சாரோடவே நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இது முடிஞ்சு போச்சு, அந்த CV list முடிஞ்சுது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அழகேசன் சாருக்கு அடுத்து இருக்கின்ற ஒரு மூன்று ஆசிரியர்கள், அது வந்து யாருன்னா விண்ணரசி எழுபத்தாறு புள்ளி அஞ்சு, ராஜலட்சுமி எழுபத்தாறு புள்ளி அஞ்சு, குமார் எழுபத்தாறு புள்ளி அஞ்சு. ஸோ மூன்று ஆசிரியர்களை கூப்பிட்ருக்காங்க. சொல்லப்போனால் இந்த பதினாலு பேருக்குமே பணி நியமன ஆணை கன்ஃபார்ம். இவங்களை யாருமே ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா Shortfall Vacancy தேவைன்றதுக்காக பதினாலு பணியிடங்கள் கேட்டிருக்காங்க. இது போன்ற பதிவுகள் தொடர்ச்சியாக இந்த சேனலில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் எதுவும் கமெண்ட்டில் பாருங்கள். அடுத்த பதிவில் உங்களுக்கு அதை விளக்கப்படுத்துகிறேன்.